Metro இரண்டாம் கட்ட பணிக்கான நிதி, பள்ளி கல்வித்துறைக்கான நிதி கோருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்த்து வருகிறோம். மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிக்கான நிதி, பள்ளி கல்வித்துறைக்கான நிதி கோருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இது பற்றிய மேலும் விரிவான விவரங்களை வழங்குவதற்காக டார்வின், செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின், இது பற்றிய விரிவான விவரங்களை வழங்குங்க.
அரசுமுறை பயணமாக டெல்லி வந்திருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சரான மு க ஸ்டாலின் இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் மோடியை சந்தித்து தமிழகம் சார்ந்த பல்வேறு கோரிக்கைகளை அவர் வலியுறுத்த இருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் தமிழகம் சார்ந்த கோரிக்கைகளுடன் தமிழகத்திற்கான தேவையான நிதிகள் விடுவிப்பது தொடர்பாகத்தான் இந்த முக்கியமான சந்திப்பு என்பது நடைபெற இருக்கிறது. பத்து நாற்பத்தி ஐந்து மணி அளவில் இந்த சந்திப்பு என்பது பிரதமர் அலுவலகத்தில் வைத்து நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக தற்போது தமிழ்நாடு அரசு இல்லத்திலிருந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தற்போது புறப்பட்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவர் டெல்லி சவுத் பிளாக் என்று சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய பிரதமர் அலுவலகத்துக்கு வந்தடைய இருக்கிறார். இங்கு அவருடைய அந்த புரோட்டோகால், அது பிரதமர் அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய அந்த புரோட்டோகால் என்பது முடிந்த பின்பாக இந்த சந்திப்பு என்பது நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே முற்பகலில் தான் இந்த சந்திப்பு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு இந்த சந்திப்பு என்பது நடைபெற இருக்கிறதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சந்திப்பின் போது தமிழகம் சார்ந்த பல்வேறு கோரிக்கைகள், அதே போன்று நிதி விடுவிப்பது தொடர்பான பல்வேறு விஷயங்களை தமிழக முதலமைச்சர் வலியுறுத்தி இருக்கிறார். அதிலும் குறிப்பாக பார்த்தோம் என்றால் கல்வி நிதி, அதே போன்று ஏற்கனவே பல்வேறு இயற்கை பேரிடர்களை தமிழகம் சந்தித்த போதும் அதற்கான அந்த நிதிகள் என்பது மிக குறைந்த அளவிலே விடுவிக்கப்பட்டிருந்தன. சில இது இது தொடர்பாகவும் விவாதம் என்பது நடைபெற இருக்கிறது. பல்வேறு கோரிக்கைகளை அவர் இந்த சந்திப்பின் போது வலியுறுத்த இருக்கிறார் என்று அதிகாரிகள் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் தமிழக முதலமைச்சரான மு க ஸ்டாலின் பிரதமர் அலுவலகத்திற்கு வந்தடைவார். அதன் பின்பாக இந்த சந்திப்பு என்பது நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி டார்வின்.